திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பு நிறைந்த சிவநேய செல்வர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அகத்திய பெருமானுடைய ஜீவநாடி என்று சொல்லப்பெறுகிற வாக்கிலிருந்து அன்பர் பெருமக்கள் கிடைத்த வாக்கினை கொண்டு வருகின்ற முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை ராஜாராணி மகால் என சொல்லப்பெறுகிற திருமண மண்டபத்தில் திருவண்ணாமலையில் அவலூர் பேட்டை செல்லுகின்ற பைபாஸ் சாலையில் அமையப்பெற்றிருக்கிற அந்த திருமண மண்டபத்தில் சிவபுராணத்தை கூட்டு பிரார்த்தனையாக செய்வதற்கு இறைவனுடைய கருணையும் குருவருளும் கூட்டி வைத்திருக்கிறது. இந்த காணொளியை காணுகிற அன்பர் பெருமக்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் நன்மை பெறுவதற்காக நடைபெறுகின்ற இந்த சிவபுராண பிரார்த்தனையில் அனைவரும் வந்து பங்கெடுத்து கொண்டு தங்களால் இயன்ற வரை இந்த பாராயணத்தில் மற்றவருக்கும் செய்திகளை சொல்லி நீங்கள் வந்து கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நேரடியாக வந்து கலந்து கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் இந்த செய்திகளை சொல்லி இந்த பாராயணத்தில் கலந்து கொண்டு உலகமெங்கும் இருக்கிற அனைவரும் நலம் பெறுவதற்காக நடைபெறும் இந்த பாராயணத்திற்கு கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்களை அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.